சிக்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரகுன்னு அத்தனை யாரு நான் மாலை பாடி ஆடு சுண்ணமிடித்து நம்மே. திரு சுண்ணம் இடிக்க வேண்டும் மாவின் வடுவகிர் அன்ன கனி வம்பென்ற வந்துடன் பாடும் மீன்கள். தேவியும் தான் வந்து எம்மையால என்பது சுண்ணமிடித்து நம்மே.
காசனி மீன்கள் உலகையெல்லாம்
காம்பனி மீன்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழாடும் கட்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோவில் பாடி பாச வினய பறித்து நின்று பாடி சுண்ணமிடித்து நம்மே. அன்றி மத்திந்திரனோடு அமர நறுமுற தேவர் கணங்கள் எல்லாம் நம்பி பின் நல்லது எடுக்கும் பொட்டோ செறிவுற மும்மதி வெய்து வெள்ளி திரு ஏகம்பன் செம்பொன் கோவில் பாடி முருக செவ்வாயின முக்கனப்பக்கு ஆடுப்ப சுண்ணமிடித்து நம்மே. வாய்ப்பெரிய உலகமெல்லாம் உரல் போதாதென்று கலக்கம் அடியோமை வந்து நின்றாய் காணம் உலகங் போதாதென்று நலக்கம் அடியோமை ஆண்டு கொண்ட நாடனு சூட தந்த மருகு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து போ சுண்ணமிடித்து நம்மே. யாப்ப அப்ப தொண்டர் குழாம் எழுந்தாப்ப அப்ப நம் தம்மை ஆப்ப அப்ப நாமடு நம் தம்மை பங்கின நெஞ்சு பராமருக்கு.
வாழ்தட கண்மழை மங்கை நீர் வழிவழியார்ப்பவன் கொங்கை பொங்க
இந்த துதை திலங்க சோத்தபிரான் என்று சொல்லி சொல்லி நான் மலர் பாதம் காட்டி நாயின் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடுப்ப சுண்ணமிடி தின்னமே.
உலதாக மாபெரும் எண்ணம் உலக்கை நாட்டி மெய்யலும் மஞ்சளும் நிறையாட்டி மேற்கொடு தென்னன் பெருந்துறையா செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வழக்கை பற்றி ஐயன் அணி தில்லை வாணனுக்கே ஆடு சுண்ணமிடித்து நம்மே. கொங்கைகள் ஆட ஆட மொய்குல மண்டிலம் ஆட ஆட சித்த சிவனோடு ஆட ஆட செங்கையில் கண்பனில் ஆட ஆட பிரானோடு ஆட ஆட பிறவி பிரானோடு ஆட ஆட அத்தனை கருணையோடு ஆட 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 சுண்ணமிடித்து நம்மே. வாய் திறந்தம் பவளம் துடிப்ப நம்பலத்தான பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி சித்தம் கலித்த திகைத்து தெரி ஆடும் நம்பல தாடினார்க்கு ஆடு சுண்ணமிடித்து நம்மே. கண்டனை வான நாட மருதினை மாணிக்கம் கூத்தன் தன்னை ஐயனைய ஆன நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யன பொய்யன மெய்ய மெய்ய
போதரு கண்ணினை பொன்தடித்தோள்
பையரமல்குல் மடந்தை தள்ளி பாடி பொன் சுண்ணமிடித்து நம்மே. வாய்க்கருங்கண்
வெண்ணகை அன்னவன் வெண்மொழியோ
உடையாரமுதெங்கள் அப்பன் என்பெருமாதான் தன்னுட கேள்வன் மகன் தகப்பன்
தமையன் ஐயன் பொன்னுடை
தாள்கள் பாடி பூமுலை மங்கை நல்லி திரு சுண்ணமிடித்து நம்மே.
பொன்
சிலம்பொலிக்க தாழ் உடல் தோடல் தன் மாலையாட கையில் வாயிதழும் துடிப்ப சிவலோகம் பாடி கற்றை சடை கழிக்க பொங்கிய காதலின் பொங்கை பொங்க பொன் திரு சுண்ணமிடித்து நம்மே. தெரிய பகை நாடகரிய நரந்தை நல்லா தேனை
சுவையாயினானை
தித்திக்க வல்லா பிறப்பர் தாண்டு கொண்ட கூத்தனை நாதலும் வேல வாழ்த்தி மங்கை நல்லி பாடி சுண்ணமிடித்து நம்மே. ஆட்சி வண்ணங்கள் பாடி விண்மேன் தேவகனாவிலும் கண்டறிய சென்மலர் பாதங்கள் நாட்டிச் செல்ல சேவகன் ஏந்திய வெண்கோடியா சிவபெருமான் தன சொற்ற சொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன்றை சுண்ணமிடித்து நம்மே. பாடி சிவபுரம் பாடி திருசடைமே வானகர் மாசுடர் குன்றை பாடி மால்விடை பாடி வழக்கை எந்தோ பொம்பரங்கின்பரம் உய்ய அன்று கனகமாகுண கொந்தன் பாடி கொன்றது. காலனை காலால் உதைத்தல் பாடி என் புற எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனவாடி நின்றாடி மணி நாதற்கு சுண்ணம் இடித்திண்ணமே. தமலர் கொண்டு மாலை பாடி மத்தமும் பாடி மதியம் பாடி சித்தர்கள் வாழும் தன் தில்லை பாடி சிற்றம்பல எங்கள் செல்வம் பாடி கச்சிய மாசுர கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்தைகள் மே இட்டு நின்னாடின் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்திண்ணமே. வேதமும் வேள்வியும் ஆயினர்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினர்க்கு இன்பம் ஆயினர்க்கு என்பமும் ஆயினர்க்கு பந்தமும் ஆயினர்க்கு. ஆடப்ப சுண்ணமிடித்திண்ணமே ஆடப்ப சுண்ணம் ஆயினர்க்கு ஆடப்ப சுண்ணமிடித்திண்ணமே ஆடப்ப சுண்ணமிடித்திண்ணமே.
கோலாட்டத்துல கலந்த அனைத்து அடியார்களுக்கும்
அவங்க எல்லாம் பார்த்து ஆயிட்டு இவங்க எல்லாம் தான் கோலாட்டம் ஆடினவங்க மொத்த பேருக்கும். அவங்க அவங்களுக்கு கிஃப்ட் கோவில்.